ஓ.
என்றால் பத்து பேர், பதினஞ்சு பேர், பதினாலு பேர் என்று வரும். இது வருஷம் வருஷம் ஐம்பது வருது. இந்த ஐம்பது ஏதோ இப்போ கேம்பஸை விட்டு இவ்வளத்துக்கு வேலைக்கு ஓடி போட்டு
வரணும். ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அவங்க வெயிட் பண்ணாத மாதிரி ஃபுல் பண்ணுற மாதிரி.
இல்லை, ஒரு ஒரு வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக அல்லது வேலைக்கு அமர் இப்போ நாடகம் செய்யக்கூடிய ஆட்கள், நாடகத்தை முழு நேரமாக வடிவாக செய்யக்கூடிய ஆட்கள் துறைகள் சார்ந்தும் பல்வேறு போட்டி பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த போட்டி பரீட்சைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் எமது பட்டதாரிகள் விளங்க வேண்டும். உதாரணமாக எங்களது நாடக பட்டதாரிகள் புகையிரத நிலைய அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். இன்னும் வேறு இதனுடைய சம்பந்தப்படாத துறைகளில் அவர்கள் முக்கியமான பதவிகளில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நுண்கலை பாடங்கள், குறிப்பாக நாடகமும் அரங்கியலும் என்பது ஒரு முகாமைத்துவத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம். எனவே இந்த பாடத்தை பயில்பவர்கள் எந்த வகையிலான ஒரு முகாமைத்துவம் சார்ந்த பதவிகளுக்கும் பொருத்தமுடையவர்கள். எனவே நாங்கள் ஒரு தளத்தில் இந்த அரச வேலைவாய்ப்பை எவ்வாறு அர்த்தமுள்ள வகையில் இந்த பட்டதாரிகளுக்கு வழங்குவது அல்லது இந்த பட்டதாரிகளை அமர்த்துவது என்பது ஒன்று. இன்னொரு தளத்தில் எமது பட்டதாரிகள் சுயமாக பல்வேறு தொழில்களை முன்னெடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த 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 வகையிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று எங்களுடைய ஓவியர்கள், பல்கலைக்கழகத்துக்கு வெளியில் இருக்கின்ற ஓவியர்கள், குறிப்பாக இளம் ஓவியர்கள் மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபாக்களுக்கு கூட தங்களினுடைய ஓவியங்களை விற்பவர்களாக இருக்கின்றார்கள். பல்வேறு தேசிய சர்வதேச ஓவிய காட்சிப்படுத்தல்களில் வரவழைக்கப்பட்டு அவர்களுடைய ஓவியங்கள் காட்சிப்படுத்துவதாக இருக்கின்றது. இத்தகைய சந்தர்ப்பங்களை எல்லாம் நாங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு தளத்தில் அரச வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்வது என்பது ஒன்று, அதே நேரம் பட்டதாரிகள் என்பவர்கள் தங்களுடைய அறிவு, அனுபவம், திறன் என்பவற்றை பெற்றுக்கொண்டு தொழில்களை உருவாக்குவர்களாகவும் இந்த இந்த போட்டி பரீட்சையில் வெற்றி கொள்ள முடியாத காப்போத்தா சாதாரணம் அல்லது உயர்தரத்தில் வெற்றி கொள்ள முடியாத ஏனையவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை வழங்குகின்ற ஆற்றல் கொண்ட ஆளுமைகளாக இருப்பதற்கான பயிற்சியையும் சேர்த்தே நாங்கள் இங்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த துறையிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது.